நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இன்னைக்கு சித்தர்கள் யார், சித்தர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சித்தர்கள் அப்படின்னா சித்தி பெற்றவங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது சிந்தை தெளிந்து இருப்பவன் சித்தன் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கடவுளை காண முயல்பவர்கள் பக்தன் அப்படின்னும், கடவுளை கண்டு தெளிந்தவர்கள் சித்தன் அப்படின்னு குறிப்பிடப்படுது. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு முக்காலமும் உணர்ந்தவங்க சித்தர்கள். அரூபமாக பல சித்தர்கள் இன்றளவும் இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. சிரஞ்சீவிகளாக வாழும் சித்தர்கள் பிரபஞ்ச ரகசியத்தை அறிந்த பிரம்ம ஞானிகள், அதிலும் எந்த விதமான பேதமும் காணாதவர்கள். ஆசை, பாசம், கோபம்னு தங்களுடைய அனைத்து விதமான பந்த பாசங்களையும் உலகப்பற்றையும் அறுத்தவர்கள். பல சித்திகளை, முக்கியமாக அஷ்டமா சித்திகளை பெற்றவர்கள் சித்தர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நம சிவாய.